ஓகே, அப்புறம் எதுக்கு சிஎஸ்கே ஃபேன்ஸ் பிடிக்காதுன்றதுனால நீங்க வேற டிஷர்ட் போட்டு வந்து என்ன வேணா பேசலாம்.
எனக்கு சிஎஸ்கேயோட ஃபேன்ஸ் பிடிக்காது. ஆமா ஆமா, அப்ப என்ன வேணாலும் பேசுவீங்க, நான் உண்மையா தானே சொல்றேன்.
சரி, எதனால ப்ரோ சிஎஸ்கே ஃபேன்ஸ் பிடிக்கல?
இங்க எவ்வளவு பேர் சிஎஸ்கே ஃபேன்ஸ், எவ்வளவு பேர் தோனி ஃபேன்ஸ் நீங்க சொல்லுங்க.
ஓகே ப்ரோ, நாங்க தோனி ஃபேன்ஸ் தான். ஓகே.
அதுதான் அதனால தான் எனக்கு
சிம்பிள் ப்ரோ. இந்த வருவாங்க வந்து இந்த டோனி ரிட்டையர் ஆகணும் அப்படிம்பாங்க. 11 பேர் சேர்ந்து விளையாடுற கேமுக்கு ஒருத்தன் இன்சார்ஜ் தான்.
எல்எஸ்ஜி.
எல்எஸ்ஜி ப்ரோ வருஷம் வருஷம் மாறுற கேஸா?
இல்ல இல்ல, நான் டேவிட் மில்லர் ஃபேன்.
அப்படியா?
ஆமா,
சரி ப்ரோ, அவங்களாம் ஆன்டி இண்டியன் போல. நாங்க வந்து என்னைக்குமே தலை ஃபேனு.
ஆன்டி இண்டியன் ஒன்னு புடிச்சுக்கோங்க.
தலை இருக்கிறதுனால தான் சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் ஃபேமஸ் ஆச்சு, அதை ஒத்துக்கணும். ஓகேவா? இந்த கேகேஆர் ஜெர்சி மாத்திட்டு வந்து இப்போ வந்துட்டு பேசுறவங்கலாம் இது பண்ணக்கூடாது.
இவனே டோனியை வச்சுதானே 5 கப் அடிச்சாங்க. அப்ப எல்லாத்துக்கும் இனிச்சுச்சா? அப்ப எல்லாம் வாயில சக்கரை போட்டுன்னு சருன்னு உள்ள இறங்குச்சா? என்ன கதை ப்ரோ? 2018ல இருந்து 150 டார்கெட் சேஸ் பண்ணலன்றாங்க. 2018ல இருந்து 2000 இப்போ வரைக்கும் எடுத்து பாருங்க, அதுல இன்பிட்வீன்ல 2 கப்பு
7 ப்ரோ, 43 வயசு ப்ரோ அவருக்கு.
எதுக்கு ஆடுற அப்போ? எதுக்கு ஆடணும்?
ஃபேன்ஸுக்காக ஆடுறாரு ப்ரோ.
இல்ல ஃபேன்ஸுக்காக ஆடுறது புரியுது.
ப்ரோ இரு ப்ரோ, டாப் ஆடுறே அடிக்கல, வந்து கீழே ஆடுறாரு. ஓகேவா? மொத்த ப்ரெஷரையும் தூக்கி அவர் ஒருத்தர் மேல போட்டா எப்படி ப்ரோ?
பிரஷர் என்ன?
100 ரன் அடிக்க வக்கில்லாத மாதிரி ஆடுறானுங்க எல்லாரும். என்ன டீம் இது? ஒழுங்கா ஆட சொல்லுங்க. சும்மா 4 பால் ரிக்வெஸ்டா பார்ட்னர்ஷிப் ஒழுங்கா ஆடணும், அதுக்கப்புறம் தான் ஜெயிக்க முடியும்.
தான் ப்ரோ. ஒருத்தரை பிளேம் பண்ணக்கூடாது, ஹோல் டீமுமே பிளேம் எடுத்துக்கணும்.
ஆமா
வந்து இந்த டோனி ரிட்டையர் ஆகணும் அப்படிம்பாங்க. 11 பேர் சேர்ந்து விளையாடுற கேமுக்கு ஒருத்தன் இன்சார்ஜ் தான். என்ன கதை ப்ரோ?
இல்ல, அது எதுக்கு சொன்னாங்கன்னா நிறைய பேரு
இவனே டோனியை வச்சுதானே 5 கப் அடிச்சாங்க. அப்ப எல்லாத்துக்கும் இனிச்சுச்சா? அப்ப எல்லாம் வாயில சக்கரை போட்டுன்னு சருன்னு உள்ள இறங்குச்சா? என்ன கதை ப்ரோ? 2018ல இருந்து 150 டார்கெட் சேஸ் பண்ணலன்றாங்க. 2018ல இருந்து 2000 இப்போ வரைக்கும் எடுத்து பாருங்க, அதுல இன்பிட்வீன்ல 2 கப்பு. என்ன கதை ப்ரோ? டோனி ரிட்டையர் டோனி ரிட்டையர் ஆனே ஒரு தூக்கி நிறுத்திடுவாங்க. அப்படியே வர எல்லா யூஸ்வல் கப்பே தூக்கி அப்படியே கப்பு அப்படியே வச்சிருவாங்க அப்படியே உள்ள. அதெல்லாம் கிடையாது ப்ரோ. டீம் காம்பினேஷன் வரணும் ப்ரோ. டீம் எல்லாம் செட் ஆகணும் ப்ரோ. அதுதான் கதை. டோனி டோனி டோனியை பிளேம் பண்ணிட்டே இருந்தா
ப்ரோ, முதல்ல யங்ஸ்டர்ஸ் சான்ஸ் கொடுக்கணும் ப்ரோ. அதெல்லாம் பண்ணாலே டீம் சரியாயிடும். முதல்ல அதை பண்ண பாருங்க, அப்புறம் ஜெயிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். 100 ரன் அடிக்க வக்கில்லாத மாதிரி ஆடுறானுங்க எல்லாரும். என்ன டீம் இது? ஒழுங்கா ஆட சொல்லுங்க. சும்மா 4 பால் ரிக்வெஸ்டா பார்ட்னர்ஷிப் ஒழுங்கா ஆடணும், அதுக்கப்புறம் தான் ஜெயிக்க முடியும்.
தான் ப்ரோ. ஒருத்தரை பிளேம் பண்ணக்கூடாது, ஹோல் டீமுமே பிளேம் எடுத்துக்கணும்.
ஆமா.
சரியா? இந்த கிரிக்கெட் தெரியாதவன்லாம் வந்து தான் டோனி ரிட்டையர் ஆகணும், டோனி ரிட்டையர் ஆகணும் இருக்கிறவங்களை வச்சு அப்படியே தூக்கி கப் அப்படின்னு நிறுத்திடுவாங்க. தொடர்ந்து 5 வருஷம் கப் அடிச்சு டபுள் ஹேட்ரிக் அடிச்சு கப் வைப்பாங்க. என்ன கதை ப்ரோ? டோனியை போய் தப்பு சொல்லிட்டு
அந்த ஐபிஎஸ் சிஎஸ்கே ஃபேனால தானே ஆச்சு. ஏன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் லாஸ் ஆகும்போதெல்லாம் ஒரே வார்த்தை தான் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு டோனி ஆடுனதை பார்த்தாலே போதும், ஆடுனதை பார்த்தாலே போதும். தான் இப்ப எல்லாம் டோனி.
ப்ரோ இப்போ நீங்க தேட்டருக்கு போறீங்க, தளபதி படம் தலை படத்துக்கு போறீங்க, யாரு கத்துவீங்க நீங்க?
இல்ல இல்ல, இப்ப தலை படம்னா யாரு கத்துவீங்க? அப்புறம் இங்க யாருன்னா அதுக்கு தான் கத்துவாங்க. அதுதான் ப்ரோ. இப்ப அதே மாதிரி அஜித் விஜய் சொல்லிடுவாங்களா? என்ன ப்ரோ இது கதை? என்ன ப்ரோ கதை? யாரை பிடிக்குதோ அவங்களே இது பண்ண முடியும். நியாயமா இல்ல அதானே சொல்லுங்க. 5 கப் அடிக்கிறப்ப மட்டும் அவர் கண்ணுக்கு தெரியல, டோனி அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, அப்ப மட்டும் ஒண்ணும் சொல்லல. இப்ப தோக்குறவனே உடனே நீங்க போட்டுருவீங்க. என்ன ப்ரோ கதை ப்ரோ? எவன் என்ன வேணாலும் சொல்லட்டும். If the world is against him, I am against the whole fucking world.
சூப்பரா இருந்தது, ஃபன்னா இருந்தது. ஆக்சுவலா சீக்கிரம் முடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு போய் சாப்பிடலாம், நல்லா இருந்தது. சிஎஸ்கே நிறைய மரம் வெட்டாங்க, நிறைய டாட் பால்ஸ்னால கிரீனரி நல்லா ஏறும். இப்போ சென்னையில ஒரு ஒரு டாட் பாலுக்கு 10 10 10 மரமா? ஆமா, 10 மரம் வரும். இப்போ ஃபன்னா இருந்தது, சூப்பரா இருந்தது.
சிஎஸ்கே டீம் எப்படி விளையாடுனாங்க அவங்களுக்கு பார்க்கும்போது?
சூப்பரா ஆடினாங்க. என்ன இன்டென்ட் பாத்தீங்களா? எல்லாரும் 100 ஸ்ட்ரைக் ரேட், 150 ஸ்ட்ரைக் ரேட் மேல ஆடினாங்க. விஜய் சங்கர் 20 ரன் ஹையஸ்ட் டாப் ஸ்கோரர். அந்த மாதிரிலாம் எங்க கிடைக்காது பாருங்க. பாவம், டேபிள் லாஸ்ட்ல இருக்காங்களே, இப்போ பாட்டம்ல இருக்காங்களா தெரியல.
இனிமே வர மேட்ச்லாம் ஜெயிச்சாதான்.
உங்க ஆர்சிபி ஃபேன் சிஎஸ்கே ஃபேன் சண்டை போட்டுக்குவாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம். ரெண்டு டீமும் தோத்தா எனக்கு சந்தோஷம், பரவாயில்ல. நான் கேகேஆர் ஃபேன் கூட இல்ல. அதுக்கும் ஒரு ஒரு மேட்ச் என்னைக்கு ஆப்போனண்ட்டோ அன்னைக்கு ஜெர்சி மாத்திட்டு வந்துடுவேன். அடுத்த மேட்ச் எஸ்ஆர்எச் போட்டு வர போறேன், அதுக்கு அடுத்த மேட்ச் பஞ்சாப் போட்டு வர போறேன். ஆமா ஆமா, சிஎஸ்கே எனக்கு சிஎஸ்கே பிரச்சனை இல்ல, சிஎஸ்கே ஃபேன்ஸ் பிரச்சனை. ஏன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ்
ஒவ்வொரு மேட்சுக்கும் டி ஷர்ட் மாத்திட்டு வந்து இந்த மாதிரி
சிஎஸ்கே நீ இவங்க இல்ல இல்ல பாதி பேர் இல்ல.
சிஎஸ்கே ஃபேன் இல்லன்றீங்க.
நான் சிஎஸ்கே ஃபேன் இல்ல.
ஓகே.
எனக்கு சிஎஸ்கே ஃபேன்ஸ் பிடிக்காது.
சிஎஸ்கே ஃபேன்ஸ் பிடிக்காதுன்றதுனால நீங்க வேற டி ஷர்ட் போட்டு வந்து என்ன வேணா பேசலாம்.
அப்ப என்ன வேணாலும் பேசலாம்.
சரி, எதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் பிடிக்கல?
சொல்றேன். இங்க எவ்வளவு பேர் சிஎஸ்கே ஃபேன்ஸ், எவ்வளவு பேர் தோனி ஃபேன்ஸ் நீங்க சொல்லுங்க.
ஓகே ப்ரோ, நாங்க தோனி ஃபேன்ஸ் தான்.
அதுதான் அதனால தான் எனக்கு
ஏன் bro, சரி, ஆர்சிபில ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்றாங்களா, விராட் கோலிக்கு சப்போர்ட் பண்றாங்களா?
அப்படிலாம் இல்லையா, நிறைய பேர் ஆர்சிபி பெங்களூர்னு பெங்களூருக்கு அவ்வளவு சப்போர்ட் இருக்கு.
சரி, நீங்க எந்த டீம் சப்போர்ட்டர் ப்ரோ?
நான் இப்போ இந்த வருஷம் எல்எஸ்டி ப்ரோ. எல்எஸ்டி.
LSG bro. வருஷம் வருஷம் மாறுற கேஸ்?
இல்ல இல்ல, நான் டேவிட் மில்லர் ஃபேன்.
அப்படியா?
ஆமா.
சரி ப்ரோ, அவங்களாம் ஆன்டி இண்டியன் போல.
ஆன்டி இண்டியன் ஒண்ணு புடிச்சுக்கோங்க.
வந்து என்னைக்குமே தலை ஃபேனு, தலை இருக்கிறதுனால தான் சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் ஃபேமஸ் ஆச்சு, அதை ஒத்துக்கணும் ஓகேவா? இந்த கேகேஆர் ஜெர்சி மாத்திட்டு வந்து இப்ப வந்துட்டு பேசுறவங்க எல்லாம் இது பண்ணக்கூடாது. பிரைம்ல இருந்து சிஎஸ்கே ஃபேனு ஓகேவா? என்னைக்குமே இதோ பாருங்க, 43 வயசு ஆகுது எங்க தலைக்கு. இந்த வருஷம் ஆடுறதுக்கு முக்கியமான காரணமே ஃபேன்ஸுக்காக மட்டும்தான் ஓகேவா?
நீங்க கரெக்டா சொன்னீங்க, நன்றி, ரொம்ப நன்றி.
டீம் ப்ரோ, டீம் அங்க ஒண்ணும் இல்ல ப்ரோ, மேனேஜ்மெண்ட்டை கேட்கணும் ப்ரோ. தலைய பத்தி எல்லாம் பேசக்கூடாது யாருமே, தலை தான் என்னைக்குமே ஓகேவா?
சரி, எது 7 எதுக்கு 7 டவுன் ஆடுறது?
ஒரே ஒரு தலை தான். 7 ப்ரோ, 43 வயசு ப்ரோ அவருக்கு.
எதுக்கு ஆடுறது அப்போ?
எதுக்கு ஆடணும்?
ஃபேன்ஸுக்காக ஆடுறாரு ப்ரோ.
இல்ல, ஃபேன்ஸுக்காக
ப்ரோ இரு ப்ரோ, டாப் ஆர்டரே அடிக்கல, வந்து கீழே ஆடுறாரு, ஓகேவா? மொத்த பிரஷரையும் தூக்கி அவர் ஒருத்தர் மேல போட்டா எப்படி ப்ரோ?
பிரஷர் என்ன? அவர்
சரி ஓகே, இதுக்கு முன்னாடி இந்தியன் டீம்ல ஆடலையா ப்ரோ? சரி, இதுக்கு முன்னாடி இந்தியன் டீம்ல அவர் ஆடலையா?
2019 வேர்ல்ட் கப் போய் பாருங்க என்னாச்சுன்னு.
2019 வேர்ல்டு கப்ல விராட் கோலி என்ன ப்ரோ பண்ணாரு?
செமிஃபைனல்.
2015ல விராட் கோலி என்ன பண்ணாரு? சொல்லுங்க.
தோனி கேள முடியும்.
ஓகே.
விராட் கோலி 2019ல 3 200.
சொல்லுங்க. என் தலைவன் கடைசி வரைக்கும் நின்னா ப்ரோ, ஹோப் கொடுத்தான் ப்ரோ. டெஃபினிஷன் ஆஃப் ஹோப் என் தலைவன், ஓகேவா?
அதெல்லாம் சரி.
சரி, நீங்க தோனி ஹேட்ரா? ஓகே.
தோனி பேட் சொல்ல மாட்டேன்.
தோனி ஹேட்ரா? அதை மட்டும் நானும் வந்து சிஎஸ்கேக்குலாம் சப்போர்ட் பண்ணல, அவங்க மொக்கையா தான் ஆடினாங்க, ஓகேவா?
பேட் பிளேயர்னு சொல்லவே மாட்டேன்.
இன்னைக்கு மேட்ச் இதாகல. தோனி ப்ரோ, நாங்க இப்பயும் 5 கப்பு வச்சிருக்கோம் ப்ரோ, ஓகேவா? எங்க தலைவன் அடிச்ச கப்பு 6வது கப்பும் நம்ம அடிப்போம், ஓகேவா? தலைவன் கைடன்ஸ் இருந்தா. இந்த வருஷம் டீம் சரியில்லை, ஓகேவா? பேட்டிங் ஃபர்ஸ்ட்ல டாப் ஆர்டர் ஒழுங்கா இல்ல, ஓகேவா? இதுக்கப்புறம் தலைவன் கேப்டன்சி பண்ற மேட்ச் எப்படி ஆடுன்னு மட்டும் பாருங்க. நீங்க வந்து இந்த மாதிரி ஜெர்சி வந்து மாத்தி மாத்தி போட்டு வரவங்களாம் தேவையில்லாம வீடியோ எடுக்காதீங்க bro.
அதேதான்.
ஓன் பண்ணதுக்கு வந்து தோனி கொடுத்தீங்க, லாஸ்ட் பண்றதுக்கு மட்டும் எல்லாரையும் சேர்த்து சொல்றீங்க.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ப்ரோ.
ஜெயிச்சா தோனி.
ப்ரோ, தோனி தான் ப்ரோ.
தோனி ஜெயிச்சு.
ப்ரோ, தோத்தாலும் ஜெயிச்சாலும் தோனி தான் ப்ரோ. நீ எதுல வேணா போட்டு ப்ரோ, ஓகேவா?
தோனினாலதான்.
இன்னைக்கு தோத்ததுக்கு எப்படி ப்ரோ தோனி காரணம்? யாருமே ஆடல
ஜெயிச்சா தோனி காரணமா? நீ ஜெயிச்சிருந்தா தோனி காரணம் சொல்லிருப்பீங்க.
யாரு ப்ரோ? நல்லா ஆடினவன் தான் ப்ரோ காரணம். மேன் ஆஃப் the match யார்? தோனிக்கா கூப்பிடு. இப்ப 100 வந்து இருங்க இருங்க.
கேமராவே சுத்துருச்சா?
இப்ப 100 ரன் லோ பேட்டரி விட்டுரு ப்ரோ. இப்ப என்னன்னா 100 ரன் ஒருத்தன் அடிக்கிறான், தோனியா காரணம்?
சொல்லுவாங்க, நிறைய பேர் இங்க சொல்லுவாங்க, சத்தியமா சொல்றேன்.
ப்ரோ, சொல்றவனை கேளு ப்ரோ. நீ மானு தேவையில்லாம். ஆனா நீ நான் மானு சிவனே போயின்னு இருந்தேன், ஜெர்சி மாத்திட்டு வந்து டீமுக்காக இந்த மாதிரி ஆன்டி இண்டியன் எல்லாம் பாக்காத.
ஆன்டி இந்தியன் எங்க? ஆன்டி சிஎஸ்கே தான்.
ஆன்டி சிஎஸ்கே எல்லாம் வேணாம்.
எங்க அப்பா கொல்கத்தால பிறந்தா நான் கொல்கத்தா சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிக்க வேண்டியது, அவ்வளவுதான்.
இன்னும் உண்மையான சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் போயிட்டாங்க இங்க வந்து.
இருக்கிறதே ரொம்ப கம்மி தான், அதனால கிளம்பிருப்பாங்க.
Okay bro, okay bro.
CSK fans ரொம்ப தப்பா வேற பேசுறாங்க. லேடிஸ் லேடிஸ் ஆர்சிபி சொல்றாங்க, ஏன் அப்படி சொல்றாங்க?
ஆர்சிபி ஏன் ப்ரோ தேவையில்லாம இதுல இருக்கிறேன்? அவனுங்க இந்த சீசன் நல்லா தான் ப்ரோ ஆடுறானு. லாஸ்ட் சீசன் உண்மையாலுமே ஆர்சிபிக்கு நான் கூட சப்போர்ட் பண்ணேன் ப்ரோ. ஆனா அவங்க ஆட்டிடியூட் எனக்கு சத்தியமா பிடிக்கல. அதனால நான் இந்த வருஷம் உண்மையாலுமே ஆர்சிபி கப் அடிக்க கூடாதுன்னு உண்மையாலுமே வேணும் ப்ரோ, ஓகேவா? ஆர்சிபி இப்பயும் சொல்றேன், எங்களை பிளே ஆஃப் குள்ளார மட்டும் வர விட்டுறாதீங்க ப்ரோ, ஓகேவா? பிளே ஆஃப் குள்ளார வந்தா நாங்க தான் கப் அடிப்போம்.
இதுக்கப்புறம் எல்லாம் சான்ஸே இல்ல. அவர் சொல்லிட்டு போவார், அதெல்லாம் சரி ஓகே. என்ன சொன்னாரு அதுக்கப்புறம் நடுவுல?
பிளே ஆஃப்ஸ் உள்ள வந்தாங்கன்னா அவ்வளவுதான்.
அவங்க தான் அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது ப்ரோ. பிளேயர் நான் என்ன எல்லாம் தப்பா நினைச்சுப்பாங்க, பிளேயர் தப்பா சொல்றேன்னு. நல்ல பிளேயர் ஒத்துக்கிறேன். ஒரு டைமுக்கு அப்புறம் எதுக்கு? What is the point? 43 வயசுல எது யார் யார் ஆடணும்னு சொல்றா? யாரும் ஆடணும் தானே சொல்றா. எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஆட வைக்கிறாங்க, இல்லைன்னு தானே சொல்றாங்க. அது சும்மா இங்க எங்கெல்லாம் 5000 6000 கொடுத்துட்டு வந்துட்டு தோனி ஒரு ரன் அடிச்சிட்டாருப்பா போதும்னு சொல்லிட்டு போறவங்க எல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் எல்லாரும் இருக்க முடியாது. சிஎஸ்கே ஃபேன்ஸ்னா சிஎஸ்கே நீங்களே பாருங்க, அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆனா டிக்கெட் எப்படி இறங்குது பாருங்க, எவனும் வர மாட்டாங்க.
டிக்கெட் ரேட்ல கம்மி.
இன்னைக்கு மேட்ச் தோனி கேப்டன்சினால தான் ஏறி போச்சு டிக்கெட் பிரைஸ். நீங்களே லாஸ்ட் மினிட் தான் ஏறுது, இல்லைன்னா கஷ்டம்.
இல்ல இல்ல, ரொம்ப கம்மியா.
ஃபுல்லா ஏன்னா லைஃப் கொடுத்து கொடுத்து
என்ன எனக்கு ஹைப்பே புரியல, எனக்கு புரியவே இல்லை. அவர் 7 டவுன் 8 டவுன் வந்து 2 பால் 3 பால் ஆடுறதுக்கு என்ன ஹைப்? அதுக்கு என்ன ஹைப்புன்றாங்க.
ப்ரோ
மேட்ச் எப்படி?
மேட்சா ப்ரோ? நான் வர ப்ரோ, மேட்சை பத்தி கேட்காத ப்ரோ, ரொம்ப துக்கத்துல வரேன் ப்ரோ நானே. மேட்சா ப்ரோ? அது தோனி கேப்டன்ஷிப் நல்லா பாப்பான்னு நினைச்சேன். எங்களோட நிலைமைக்கு நாங்கள் வந்து எவ்வளோ டிக்கெட் காசு கொடுத்து பார்க்குறோம். எனக்கு கம்மி தான் ப்ரோ, 1700.
ரொம்ப ஹைப்லாம் கொடுத்துருந்தாங்க சிஎஸ்கே வச்சு. அதெல்லாம்
நாங்களும் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ல தான் ப்ரோ வந்தோம். ஆனால் இந்த எக்ஸ்பெக்டேஷனு செருப்படி வாங்கிட்டு போறோம் ப்ரோ வந்து. ஏய் 104 டார்கெட் பார்த்துக்கோங்க. சிஎஸ்கே அடிக்கிற ஸ்கோரா இது? ஃபர்ஸ்ட் ஹாஃபா? அந்த பவர் பிளேலே தெரிஞ்சிச்சு ப்ரோ நாங்கள் தோத்துறேன்ட்டு. சரி ப்ரோ, வட்டா ப்ரோ. என்ன ப்ரோ? என்ன ப்ரோ கேக்குற?
ஊதுற சங்கான்னு கேக்குறான்.
சங்கா வரோம் ப்ரோ, பாய் ப்ரோ.